அருள்மிகு ராஜகணபதி, அருள்மிகு சித்தி விநாயகர், அருள்மிகு பண்ணாரி அம்மன் திருக்கோவிலின் ஐந்தாம் ஆண்டு பூக்குண்டம் திருவிழா இனிதே தொடங்கியது. கோவை வெள்ளக்கிணறு தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பு பகுதி இரண்டு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ராஜகணபதி, அருள்மிகு சித்தி விநாயகர், அருள்மிகு பண்ணாரியம்மன் திருக்கோவிலில் ஐந்தாம் ஆண்டு பூக்குண்டம் திருவிழா பத்தொன்பதாம் தேதியான இன்று தொடங்கி வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை பதினோரு நாட்கள் நடைபெறவுள்ளது. இத்திருவிழாவிற்கு சிறப்பு விருந்தினராக இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினர் புஷ்பமணி அருள்குமார் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்தார். முதல் நாளான இன்று கணபதி ஹோமம், கொடியேற்றம், பொறிசாட்டுதல், காப்பு கட்டுதல், அலங்கார தீபாராதனை, அன்னதானம். மேலும் புதன்கிழமை மற்றும் வியாழக்கிழமை சிறப்பு அபிஷேகம், தீபாராதனை, அலங்கார தீபாராதனை, அன்னதானம் போன்ற நிகழ்ச்சிகள் நடைபெறவுள்ளன. வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதியன்று பூக்குண்டம் இறங்கும் நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. இதில் தலைவர் ரவி அழகிரிசாமி, செயலாளர் உதயகுமார், பொருளாளர் மணிமாறன் மற்றும் விழா கமிட்டியாளர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
நான் அப்படியே இல்லை.
போற்றி. ஓம். தேவதா சௌமியாம் ரத்னே கிறிஸ்தே.
ஓம் சக்தி, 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 ஓம் சக்தி. அகார மகார உகார.
ஆதார.
ரெண்டு நாள்.